ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பைய வந்து பைக்கா ஓட்டிட்டு போய் எங்கேயோ தொலைச்சிட்டான் சார். அதை என்னன்னு கேளுங்க சார். பைக்கா எங்க நிறுத்தி இருந்தீங்க?
ஓஎம்ஆர்ல இடம் வாங்க போனேன், தொலைஞ்சிடுச்சு சார்.
மொட்டையா ஓஎம்ஆர்னு சொன்னா எப்படி சார்?
அடேய், எது சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லண்டா.
சார், நான் ஓஎம்ஆர்ல நம்ம ஃபேமிலி குரூப்போட ஐடி எக்ஸ்பிரஸ் ஹைவே சிட்டி லேஅவுட்ல பிளாட் வாங்க போனேன் சார்.
அப்புறம் வேற என்னலாம் அங்க பார்த்த?
மேலும் அந்த லே அவுட் ஓஎம்ஆர் ரோட்ல இருந்து வெறும் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த லே அவுட்ல நாற்பத்தேழு பிளாட்ஸ் இருக்கு.
ம்.
மினிமம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் பதினோராயிரத்தி நானூத்தி நாற்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த லே அவுட் விஜயசாந்தி அபார்ட்மெண்ட்ஸ்க்கு பேக் சைடுல தான் இந்த லே அவுட் இருக்கு. இந்த லே அவுட் சுத்தி ஏகப்பட்ட அமினிட்டிஸ் நியர்பைல இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு S S N college, Wonderla theme park, Siruseri I T park, Chettinad hospital, Hindustan university, Marina மால்னு இன்னும் நிறைய அமினிட்டிஸ் நியர்பைல இருக்கு. நீங்களும் ஒரு பிளாட் புக் பண்ணுங்க சார்.
டேய்,
வண்டி நிப்பாட்டின இடத்த சுத்தி என்னென்ன பாதை என்னென்ன இருக்குன்னு நான் கேக்குறேன்டா.
அந்த லேஅவுட்ல தான் சார் வண்டியை நிப்பாட்டி இருந்தேன்.
சார், கொஞ்சம் இங்க வந்து பாருங்க. வண்டி எங்கேயும் போகல. இவன் தான் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கின்னு சைக்கிளை எடுத்துக்கின்னு வந்திருக்கான்.